நீரிழிவு நோய் மூலம் விழித்திரை பாதிக்கப்பட்டு திரும்ப பெற முடியாத பார்வை இழப்பு ஏற்படும். நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சியில் டாக்டர் லயனல்ராஜ் தகவல். JJ News தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சேப்பா தவசிக்கனி. திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பு உலக நீரிழிவு நோய் விழிப்புணர்வு மனித சங்கிலி நடைபெற்றது. நிகழ்ச்சியை லயன் சங்கத்தின் மாவட்ட ஆளுநர் டாக்டர் ஷாஜகான் தொடங்கி வைத்தார். திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல்ராஜ் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி கருத்துரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், நீரிழிவு நோயினால் கண் விழித்திரையில் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த நீரிழிவு நோய் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. நீரிழிவு நோய் மூலம் கண்ணின் விழித்திரை பாதிக்கப்பட்டு திரும்ப பெற முடியாத பார்வை இழப்பு ஏற்படும். இவ்வாறு டாக்டர் லயனல்ராஜ் தெரிவித்தார்.
எட்டு சேவை திட்டங்கள். அதில் முதலாவது விஷன், கண் தானம், கண் விழிப்புணர்வு விழிப்புணர்வு. இதற்கு முதலிடம் எங்களுடைய லைன் இயக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. சுமார் இருநூத்தி இருபது நாடுகளில் இந்த கண் தானத்துக்கும் கண் விழிப்புணர்வுக்கும் பல நிகழ்ச்சிகள் நடத்த நடத்த நடத்தப்பட்டு பல பேர்களுக்கு வாழ்வுரிமை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுபோல எங்களது இரண்டாவது சேவை திட்டமானது நம்மளுடைய இன்றைய டயபெட்டிஸ், இதனால் வரும் பாதிப்புகள், சர்க்கரை நோய் முகாம், இதையே நாங்கள் உலகம் முழுவதும் மிக சிறப்பாக எங்களுடைய இயக்கத்தால் நடத்தப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பாஸ்.
உண்மையிலே எங்களுடைய லைன் சிறப்பாக செய்து கொண்டுள்ளார் எங்களுடைய லைன் இயக்கத்தில் உள்ளவர். அதுபோல் பாவூர் சத்திரத்தை உள்ள லயன் கேஆர்பி இளங்கோ அவர்களும் சிறப்பாக இந்த கண் விழிப்புணர்வுக்காக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். இந்த சர்க்கரை நோய் விழிப்புணர்வு டாக்டர் சொன்ன மாதிரி கண் பாதிப்பு, இந்த சர்க்கரை நோயினால முதல் பாதிக்கப்படுவர் கண் தான். ஆகவே இரண்டுக்கும் ஒற்றுமை உள்ளது. இதனாலதான் எங்களுடைய லைன்ஸ் இயக்கங்கள் வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன. எப்படி நம்மளுடைய இந்த இன்றைய மக்கள் பார்த்தா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருந்தால் கண்டிப்பாக நாலு பேருக்கு சர்க்கரை நோய் கண்டிப்பாக உள்ளது. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஆகவே அனைவரும் இதற்கு இந்த இந்த டாக்டர் அகர்வால் கண் ஆஸ்பத்திரிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுவாக இந்த நாளில் டாக்டர் அகர்வால் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி நம்ம பாராட்டியாக வேண்டும். இவர்களும் ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக கண் இயற்கையான மூல புதிய நவீன சிகிச்சை மூலமாக அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சேவைகள் இன்னும் பல ஆண்டுகள் பல சிறப்பாக செய்ய அனைவரையும் அந்த நேரத்தில் வாழ்த்துக் கொள்கிறேன். இதற்காக இங்கு regional head professor doctor Lionlal Raja அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, என்னுடன் பயன்பெறுடைய எங்களுடைய லைன் இயக்கத்தின் ஜிஎல்டி லைன் எஸ்தர் மற்றும் அம்பாசமுத்திரம் லைன் சலிமா அவர்கள், சலிமா அவர்கள் கண்டிப்பாக சொல்லியாக வேண்டும். இந்த எங்களுடைய லைன் இயக்கத்தில் கண் விழிப்புணர்வு கண்தானத்துக்காக பல வருடமாக முப்பத்தைந்து வருடமாக எங்களுடைய இயக்கத்தில் இப்ப இதுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நண்பர் தான் லைன் சலிமா அவர்கள். அவருக்கு என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் எங்களுடைய வட்டார தலைவர் லைன் இசைக்குமுத்து மற்றும் எங்களுடைய என்னுடைய பிரதர் லைன் பீர் முகமது உட்பட வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வார்த்தைகளை தெரிவித்துக் கொண்டு இந்த மனித சங்கிலி இன்று தொடங்கி வைப்பதில் நாங்கள் பெருமையடைகிறோம். வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இதனைத் தொடர்ந்து அரிமா சங்கத்தின் மண்டல தலைவர் மற்றும் வட்டார தலைவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அவர் அங்க பார்த்து கொடுக்காரு.
தொடர்ந்து அரிமா இயக்க நண்பர்களும் கௌரவிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து எஸ்டிசி கல்லூரியின் பேராசிரியை டாக்டர் ஞான்ஜி அவர்களை நமது மருத்துவமனையின் மருத்துவர் டாக்டர் ராணிலட்சுமி அவர்கள் கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக இவ்விழாவிற்கு இந்த அழைப்பை ஏற்று வந்திருக்கும் சாராள் டக்கர் கல்லூரியின் ஆசிரியை மிஸ்ஸஸ் மேரி சுஜிதா அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ஹெட் கான்ஸ்டபிள் மிஸ்ஸஸ் சரவணன் அவர்கள் மருத்துவமனையின் மருத்துவர் பிரேம்குமார் சார் அவர்களால் கௌரவிக்கப்படுகிறார்கள். ஹெட் கான்ஸ்டபிள் சரவணன்
சார் இங்க பாருங்க.
மற்றும் காவல்துறை நண்பர்கள் அவர்களும் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அடுத்தபடியாக நன்றியுரை. விழாவிற்கு எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் தலைமை விருந்தினர் மாவட்ட ஆளுநர் P M J F Lion doctor S Sajan அவர்களுக்கு எங்கள் நன்றியை காணிக்கை வைக்கிறோம். அவருக்கு தொடர்ந்து வந்திருக்கும் மாவட்ட மற்றும் மண்டல வட்டார அரிமா இயக்க நண்பர்களையும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவிற்கு எங்கள் அழைப்பு ஏற்று வந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் காவல்துறையினருக்கும் அழைப்பு ஏற்று வந்திருக்கும் சாரா டக்கர் கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள், இதயஜோதி காலேஜ் ஆஃப் நர்சிங் மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழா இவ்விடத்தில் நடைபெற்றாலும் இவ்விழாவை பொதுமக்களுக்கும் மற்ற எல்லா இடங்களுக்கும் கொண்டு சென்று சேர்க்கும் ஊடகத்துறை பத்திரிகை துறை நண்பர்களுக்கு மீண்டும் எங்கள் நன்றி ஒரு முறை காணிக்கையாகிறோம்.